நம்ம வீட்லேயே ஈஸியாக மணல் மணலாக நெய்யும் மினுமினுக்கும் வெண்ணையும் செய்யலாங்க. நம்மளே நம்ம கைப்பட செய்கிறது மூலிமா மாதத்துக்கு 1000 ரூபா வந்து சேவ் பண்ணலான்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நெய்யும் வெண்ணையும் விற்கிற விலைக்கு கூட்டி கணக்கு போட்டு பாருங்கள், எல்லாம் சரியாக வரும். அதே மாதிரி நான் வீடியோவில் வந்து குட்டி குட்டி ட்ரிக்ஸு சொல்லியிருப்பேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ லேட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. காலையில் நெய் செய்ய போகிறீங்கன்னா முந்தின நாள் நைட்டே பாலாடை எடுத்து வெளியில் வச்சிடணுங்க. இல்லை நீங்கள் சாயந்தரம் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா காலையில் எடுத்து நீங்கள் வெளியில் வச்சுருங்க. வெளியில் வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு குட்டி விஷயம் ஆட் பண்ணணும், அதை நான் என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நெய் பட்டர் ரெண்டுமே செய்கிறனால அருண் ஐஸ்கிரீமோட 1 கிலோ டப்பாவில் 2 டப்பா வந்து பாலாடை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் செய்யலாம் அப்படிங்கிறனால மார்னிங்கே இந்த வேலையை பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து ஈவினிங் தான் செய்ய போகிறோம். இதை கொட்டிட்டு என்ன பண்ணணுன்னா, இதில் வந்து ஒரு பேக்கெட் தயிர் இருக்குது இல்லைங்களா, அந்த தயிர் நீங்கள் பெற ஊற்றி வச்சுருக்கிற தயிராக இருந்தாலும் சரி, இல்லை பேக்கெட் தயிராக இருந்தாலும் சரி, எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். வீட்லேயே பெரக்கி வச்சுருந்த தயிர் தான் ஊற்ற போகிறேன். அதை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி ஊற்றி அதை மூடி எடுத்து வச்சுருங்க. அதை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். நம்ம நெய் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது எடுத்தால் போதுங்க. இந்த தயிரோட முக்கியத்துவம் என்னன்னு நான் கடைசியில் சொல்லியிருக்கேன். ஏன்னா 2 ஐட்டம் சேர்த்துனா தான் அதோட முக்கியத்துவம் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ ரெண்டாவது ஐட்டம் சேர்த்தும் போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து ஐஸ் வாட்டர் எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். இந்த ஐஸ் வாட்டரை வந்து நான் முந்தின நாள் நைட்டே ஒரு பாத்திரம் பிடிச்சி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். அதை வந்து நம்ம பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஐஸ் வந்து பத்தலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஐஸ் கட்டியும் நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 பாத்திரமாக பிரித்து வச்சுட்டு ஒரு ஜாரில் இருக்கிற நம்ம எல்லா பாலாடையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஜாரில் சேர்த்து
நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை ஜாரில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் கட்டியும் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சில்லுன்னு இல்லாதனால நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னா தேவையில்லை. இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி தனியாக பட்டர் தனியாக பிரிஞ்சிருக்கு. அதை கொஞ்சமாக அப்படியே கலெக்ட் பண்ணி இன்னொரு ஐஸ் வாட்டர் வச்சுருக்கிற பாத்திரத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பாலாடை தீர்ற வரைக்கும் இதே ப்ராசஸ் தாங்க கண்டினியூ பண்ணணும். ஆனால் பட்டரை எடுத்து அப்படியே போடாமல் பட்டர் எடுத்து இந்த மாதிரி பால் மாதிரி பிடிச்சி போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா தண்ணியை வந்து நீங்கள் கீழே ஊற்றிட்டு மறுபடியும் புது தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு டைம் அரைக்கும் போதும்.
2 கிலோ பாலாடை எனக்கு இந்த ஒரு பாத்திரம் பூரா வந்திருக்கு. இதை ஒரு 2 to 3 times வந்து இந்த மாதிரி வந்து கழுவி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்மெல் வருங்க. நம்ம வந்து இது மாதிரி கழுகும்போது தான் அதில் இருக்கிற ஸ்மெல் இல்லாமல் கடையில் கிடைக்கிற பட்டர் மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். போனால் கடையில் கிடைக்கிறத விடவே ஒரிஜினல் பட்டர்னு சொல்லலாம் இல்லைங்களா. இப்போ பட்டர் ரெடி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு தேவையான பட்டரை நான் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். எனக்கு பட்டர் நிறையா தேவைப்படுங்கிறனால நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நமக்கு மீதி இருக்கிற பட்டர்லாம் வந்து இப்போ நெய் பண்ண போகிறோம். எந்த பாத்திரத்தில் நீங்கள் நெய் பண்ணுறீங்களோ அதே பாத்திரத்தில் நீங்கள் பட்டர் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நிறைய பாத்திரம் அழுக்காயிரும், எல்லாத்தையும் போட்டு தேய்ச்சி கழுவிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இதுனா ஒரே பாத்திரத்தோட முடிஞ்சிடும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு இதை வந்து உருக்கிக்கலாம். இதுக்குன்னு ஒரு பதம் இருக்குங்க, அது நான் வந்து வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தாங்க. ஆனால் சிரமம் பார்க்காம கொஞ்சம் செஞ்சிட்டிங்கன்னா ஒரிஜினல் பட்டரும் ஒரிஜினல் நெய்யும் நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கலான்னு என்னோட கருத்து. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் கருத்து இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில பேருக்கு வெண்ணெயெல்லாம் போக வர எடுத்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பழக்கம் இருக்குங்களா? நீங்கள் கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கணும். ஏன்னா திடீர்னு இந்த மாதிரி பொங்கும். பொங்கும்போது நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டிங்கன்னா அந்த மாதிரி அடங்கிரும். இன்னுமே கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லோயிஷ் கலரில் வந்துட்டு அது அப்படியே பிளாக் கலராக மாறும். எல்லாமே மேலே இருக்கிற எல்லாமே உள்ளே போயிருங்க. உள்ளே போய் மேலே நெய் மட்டும் மிதந்து நிற்கும். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே போன பட்டர் எல்லாமே ப்ரௌன் கலரில் ஆயிரும். இதுதான் கரெக்டான பதம். பார்த்தீங்களா, எல்லாம் ப்ரௌன் கலரில் கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து முருங்கை இலையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சுருங்க, ஆறட்டும். இந்த முருங்கை இலையை போட்டதுக்கப்புறம் தான் நெய்யோட ஸ்மெல்லே நமக்கு வந்து வருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி நம்ம தயிர் ஆட் பண்ணோம்ல, அதுவும் இந்த முருங்கை இலை ரெண்டும் சேரும்போது தான் ஸ்மெல் வந்து வீட்டையே தூக்குற அளவுக்கு அடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் முன்னாடி செஞ்ச நெய்க்கும் இதே மாதிரி செய்கிற நெய்க்கும் ஏதாச்சும் வித்தியாசம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதை அப்படியே ஓரத்தில் சாய்ச்சி பாத்திரத்தையும் கமுத்தி வச்சுருங்க, எல்லா சொட்டு விழுந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளோட நெய் ப்ராசஸ் சூப்பராக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். மறுபடியும் நான் உங்களை ஒரு புது ரெசிபியோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய்.